நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அது எங்க சொந்த கட்சி பிரச்சனை பட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்க ஐயாவுக்கு சின்னையாவுக்கு இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை அது பேசி தீர்க்கலாம் அப்படி நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை நான் பொறுப்பேற்று எங்க ஐயாட்ட போய் பேசுறேன் இப்படி ஒண்ணும் இல்லாத அது ஒரு சாதாரண மே பதினொன்னு நடக்கிற அந்த மாநாட்டுல எல்லாம் சரியா போயிரும் அதோட அது முடிஞ்சிடும் சும்மா ஏதாவது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா அதோட அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இது இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அச்சிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதா அதுதான் அது பேசி சரி பண்ணி சரி முடியும் பண்ணிக்கிறி வாழ்த்து அறிக்கை போடுவோம் நீ வா வாநாட்டுக்குன்னா போவேன் அது எங்க ஐயாவ நீ கட்டாயம் வந்து பங்கேறினா போவேன் அங்க இருந்து வந்தாலும் தானே எனக்கு ஒண்ணு அந்த மாநாட்டுல மேடையில ஏறது இல்லையா எனக்கு ஒண்ணும் இல்லையா நான் அங்கதான் இருந்தேன் அவ அது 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 வந்து அது புது சொன்னா